ஏ அடுத்து
வணக்கம் அண்ணா. வணக்கம் மாமா.
மாமாடா கூட.
மாமா தான் கூப்பிட்டேன்.
நான் மனுஷனா பிறந்து முதல் முதல் மாமான்னு கூப்பிட்ட முதல்ல பொண்ணே நீதான்.
அப்படியா?
மாமாடா கூட.
அடசி மாமா தான் கூப்பிட்டேன்னா அப்படி நாய் மாரி மோந்துக்கினே வரீங்க.
நாய் நன்றி உள்ள பிரியாணி.
அப்படி பிரியாணியா?
நாய் நன்றி உள்ள பிரியாணி இல்ல? பிரியாணியா? சரி ஐயா. குழந்தை, உனக்கு எது கூப்பிட்டு தெரியுமா?
என்ன சொன்னாதான் தெரியும்.
முதல்ல வந்து ஆடிட்டு போயிட்டு அது மன்னனுக்கு பிடிக்கலையா?
அப்படியா?
அதனால நாட்டு வெகு சிறப்பா இருக்கணும். நீ ஆடாடோ, நீ பாட பாடோ, மகாராஜாவுக்கு அப்படியே கிளம்பணும்.
என்னது?
பணத்தை வாரி கொடுக்க மனசு கிளம்பணும்.
அப்படியா?
மனது சிறப்பா இருக்கணும். ஆகட்டும்.
சரிங்க. பொள்ளாச்சி மலை ரோட்டிலே ஓய் ஒரு பொண்ணை பாரு சோக்கிலே.
பொள்ளாச்சி மலை ரோட்டிலே பொண்ணு பாரு சோக்கிலே.
பொள்ளாச்சி மலை ரோட்டிலே ஓய் ஒரு பொண்ணை பாரு சோக்கிலே. அட நீதான் எனக்கு மாப்பிள்ளை ஓய் இதை கேட்டு பாரு ஊருலே. என்னாட்ட ஒரு பெண் பிள்ளை எங்கேயும் இல்லை, சொன்னா காணி கேட்டு கோப்பு ஏதும் இல்லை. போல ஸ்டைலாக எந்த பொண்ணு இருக்கா? அட சின்ன சிரிப்பில் ஐஸ்வர்யா போலதான் இருக்கா. மன்மதன் போல் மாப்பிள்ளை ரொம்ப அழகுதான், அவ துளு ஸ்டைல பார்த்தாக்கா சச்சின் டெண்டுல்கர்.
பொள்ளாச்சி மலை ரோட்டிலே பொண்ணு பாரு சோக்கிலே.
தாழ்த்தப்பட்ட யாவரும் முன்னேற வேண்டும் என்று நம் நாட்டிற்காக படித்து பாடுபட்ட அன்பேக்காரை பாருமென்று, நம் நாட்டிற்காக படித்து பாடுபட்ட அன்பேக்காரை பாருமென்று. அண்ணா அவனா அன்பேக்காரை பாருனா, இன்னா ஐயனா இவருக்கின யாருனா? அண்ணா அவனா அன்பேக்காரை பாருனா, இன்னா ஐயனா இவருக்கின யாருனா? இன்னா ஐயனா இவருக்கின யாரனா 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 யாரனா? இன்னா ஐயனா இவருக்கின யாரனா? இக்கன உக்கனா எல்லோருக்கும் பக்தனா, இக்கன உக்கனா எல்லோருக்கும் பக்தனா. ஆண்ணாம் ஆவண்ணாம் ஆண்ணாம் ஆவண்ணாம் அண்ணா அவனா அன்பை காரை பாருனா, இன்னா ஐயனா இவருக்கின யாரனா? உணா உவனா ஊக்கமாக படித்தனா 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 படித்தனா. உணா உவனா ஊக்கமாக படித்தனா, உலக சாதனைய ஒப்பந்தமா கண்டனா, உலக சாதனைய ஒப்பந்தமா கண்டனா. ஆண்ணாம் ஆவண்ணாம் ஆண்ணாம் ஆவண்ணாம் அண்ணா அவனா அன்பை காரை பாருனா, இன்னா ஐயனா இவருக்கிணை யாரனா? என்ன என்ன எனக்கெல்லாம் அண்ணனா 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 அண்ணனா. என்ன என்ன எனக்கெல்லாம் அண்ணனா, ஏழை மக்களுக்கு நல்லறிவை தந்தனா, ஏழை மக்களுக்கு நல்லறிவை தந்தனா. நாம் அவன் நாம் ஆண்ணாம் அவன் நாம் அண்ணா அவனா அன்பை காரை பாருனா, இன்னா ஐயனா இவருக்கிணை யாரனா? ஐயம் ஐயனா சவாலனா ஆலனா ஆலனா ஆலனாம். ஐயம் ஐயனா நசபாலனா, ஐயம் தெரிந்தவரே அன்பே காரு பாருனா, ஐயம் தெரிந்தவரே அன்பே காரு பாருனா. அண்ணா ஆவண்ணா ஆண்ணாம் ஆவண்ணாம் அண்ணா அவனா அன்பே காரை பாருனா, இன்ன ஐயனா இவருக்கின யாரனா. ஒன்னா ஒன்னா ஒன்னாக படித்தனா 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 அடித்தனா, ஒன்னா ஒன்னா ஒன்னாக படித்தனா, அவ்வா அவ்வனா அனைவருக்கும் தலைவனா, இந்திய சட்டத்தை வகுத்து வைத்த அண்ணனா அண்ணா ஆவண்ணா ஆண்ணா ஆவண்ணா அண்ணா அவனா அன்பை காரை பாருனா, இன்ன ஐயனா இவருக்கின யாருனா, அண்ணா அவனா அன்பை காரை பாருனா, இன்ன ஐயனா இவருக்கின யாருனா.
ஏய் புலியே,
மைத்துனா, இத பாரப்ப நாட்டியம்ல எப்படி இருந்தது
அண்ணி, சிறப்பான நாட்டியம், நாட்டியத்தில் குறை என்பதே காண
ஏய் புலியே,
என்னது பார்த்தாயா?
முடியாது அண்ணா. மிக்க மகிழ்ச்சி அடைந்தேன்.
பட்டப்படிப்பெல்லாம் நல்லது இருந்தாலும் சந்தோஷமான செய்தி. திருமணத்தை செய்து பார்க்க வேண்டும் என்று எங்கள் இருவருக்கும் ஆசை.
அண்ணா, உங்கள் ஆசைக்கு நான் என்ன மறுப்பா கூறப்போகிறேன்.
அதானே
தங்கள் விருப்பப்படியே செய்து முடியுங்கள் அண்ணா.
தளபதி யாரி, அப்படியானால் என் தம்பிக்கேற்ற பெண்ணை பார்க்க வேண்டும். புறப்பட்டு வாருங்கள், போகலாம்.
பாருங்க போவோம்.
நில்லுங்கள். மன்னர் பெருமாளி, பெண்ணை தேடி போக வேண்டிய அவசியமே கிடையாது.
ஏன் இல்லை?
ஏற்கனவே இளவரசியாருக்கு நான் பெண்ணை பார்த்து விட்டேன்.
பார்த்து விட்டீர்களா?
இதே நாட்டிலே வேறு யாரும் இல்லை, என்னுடைய தங்கை மாலதி இருக்கிறார்.
தளபதியாரே, என்ன ஆணவம், என்ன அகபாவம்! நீங்க யார்? வா என்றால் வரக்கூடியவன், போ என்றால் போகக்கூடியவன், கால் செருப்புக்கு சமமான நீங்க. உன்னுடைய தங்கை எங்க அரண்மனைக்கு மருமகள வர வேண்டுமா? இதே வார்த்தை வேற யாராவது உரைத்திருந்தா நாவை துண்டித்திருப்பேன்.
குணவதி, ஆண்கள் பேசிக் கொண்டிருக்கும் பெண்கள் பேசக்கூடாது தெரியாது உனக்கு.
என்னங்க என்ன வார்த்தை அவர் பேசு?
போசவையை விட்டு. தளபதி யாரி, தெரிந்தோ தெரியாமலோ என்னுடைய மனைவி உங்களை தவறாக பேசிவிட்டால் நீங்கள் தான் மன்னிக்க வேண்டும். தளபதியார்
மன்னிப்பை கேட்கின்ற அளவிற்கு மகாராணி அவர்கள் தவறாக பேசவில்லை.
பேசவில்லையா?
உன்னுடைய தம்பி யார்? தாயில்லாத பிள்ளை. அவரை வளர்க்க வேண்டும் என்பதற்காக தானே தாரமாக மணந்து அரண்மனைக்கு அவர்களை அழைத்து வந்தீர்கள்.
உண்மைதான்.
வளர்த்த பிள்ளைக்கு எப்படி பிள்ளை பார்க்க வேண்டும், எந்த முறையில் திருமணம் நடத்த வேண்டும் என்று ஆயிரம் கனவுகள் மனதிலே அவர்கள் நினைத்திருப்பார்கள். அந்த கனவுகளை என் தங்கை இருக்கிறாள் என்று சொல்லி நான் தானே கலைத்து விட்டேன். அதற்காக தான் சற்று உணர்ச்சி வசப்பட்டு பேசிவிட்டார்கள்.
சரி, தங்கள் கொஞ்சம் மன வருத்தம் இல்லையே, அது போதும் தளபதி
நான் அப்பொழுதே மறந்து விட்டேன்.
ஈனமானந்தா தானே.
யாரை எனக்கு.
அண்ணா, நாட்டில் வளங்களை பற்றி அறிய வேண்டுமானால் நான் இப்போதே நாட்டின் நகரோலம் செல்லப் போகிறேன் அண்ணா.
தம்பி புறப்படு தம்பி.
ஆகட்டும்.
தளபதியார், என் தம்பிக்கேற்ற பெண்ணை பார்த்து விட்டு வருகிறேன்.
நான் திருமண ஏற்பாடு அத்தனை செய்து முடிக்கிறேன்.
அடங்க, என்னப்பா வயிறு ஏத்துனா யார் ஆக சாப்பிட்ற?
வயிறு எரியுதுடா.
கூல் ட்ரிங்க்ஸ் போட்டு சாப்பிடியா?
குடிகார போயினா நான் குடிகார கம்மியாச்சடா நான்.
பின்னியா வயிறு ஏத்தியா? பின்ன ஏங்க வயிறு ஏத்தியா?
மனசு வலிக்குதுடா.
ஓ, சுகர் கம்ப்ளைண்டா? அதுவும் இல்லையா?
டேய் ரமேஷே, பெண்ணை பார்க்க வேண்டும் என்று அழைத்தார்.
சுரேஷ், இளவரசருக்கு திருமணம் செய்யணும் சொல்றீங்களே, பெண்ணுக்கு அங்கே இங்கே தேட போறேன். என் தங்கச்சி இருக்கிற மாலதி, அவளை கல்யாணம் பண்ணி சொல்றியா? விரும்பாந்தா கல்யாணம் பண்ணி வச்சா வாடா விட்டு போடுவையா? அதுக்காக எங்கிருந்தா வந்தவன் காலால கூடிய வேலையை கையால செய்யக்கூடியவன் கால் செருப்புக்கு சமா செத்து விடுறா, செத்து விடுறா பாய். சிரிக்கிறான் பாருடா, அடியில சூடு சோறு இருந்தா தானே.
<laughs> ஏய் டேய் ரமேஷே, சூடு சொரணை ஈனம் மான ரோஸ் இருக்கிறவங்களாம் இந்த வேலைக்கு வரக்கூடாது.
சுரேஷ், முதல்ல பொது வேலைக்கு வரக்கூடாது.
பொதுவான வேலைக்கு வரவே கூடாது.
ஏன்னா பிரிவு கொடுக்காத கூட கேள்வி கேப்பாயா?
1000 கேள்வி கேட்பான். அதுக்கெல்லாம் யாரு அடங்கி ஒடுங்கி பொது வேலை எடுத்து செய்யறாங்களோ.
ஆமா
டே புளிய, டேய் அறிவு கட்ட பாலை, வையா போறவன் எவனோ உளறிட்டு போறான்றதுக்காக நான் ஏன்டா சாவணும்?
ஐயா, ஏங்க அதானே ஏன் சாவணும்?
ஒரு குடும்பத்துல பழகி அந்த குடும்பத்துக்கே தெரியாம குழி நோண்டி அந்த குடும்ப தலைவனை சாகடிச்சு அந்த சாவு மேல நின்று குளிர் காயிறவன் நான்.
அரடி, ஆமா, சாகடிச்சு சூப்பரா பேய்
என்னை பார்த்து கேவல மகாராணி
உக்காஞ்சா முழங்கால புடிச்சி ஏத்துக்கூடிய ஒரு பொட்டை சிரிக்கி கேவலமா பேசாயா?
செருப்பின்னு சொல்லிவிட்டு
ரத்தம் கொதிக்கிறாரு,
அடக்கை அடக்கை ஆத்திரம் அறிவு தான் வேலை செய்யணும்.
அடக்க முடியலையே. அறிவுக்கு சத்துரு, மூத்திரம் உடம்புக்கு சத்துரு, அப்பப்ப அடக்காதே.
டேய் நான் போய் வரேன், நீ தான் அடங்கி எடுக்கிறேன்.
சரிதாங்க.
டேய் அறிவு கட்ட படை, ஆத்திரத்தால் எந்த வேலையும் செய்ய முடியாது.
ஏங்க அதானே.
அறிவின் நுட்பத்தால் தான் ஒரு வேலை செய்து முடிக்க முடியும். செருப்பின் பெருமையை மன்னர் குடும்பத்திற்கு நான் உணர்த்த வேண்டும்.
அந்த மகாராணி தெரிந்து கொள்ள வேண்டும்.
சுடர் விளக்கை சுடர் விட்டு எரிய வேண்டுமானால்
உண்டிகோல் தேவை. ஏய், உண்டிகோல் இல்லடா, தூண்டிகோல்றா.
நீ மீன் பிடிக்க போப்பா, நீ கொக்கு பிடிக்க போ.
ஏங்க
அறிவு கட்ட படை விளக்க மங்களா விஜய் என்ன பண்ணுவாங்க?
அப்படி தள்ளி விட்டா திக்கு திக்குன்னு எரியும்.
தள்ளி விடுறாங்க. அதுக்கு என்ன பேரு?
ஓ, தூண்டுகோல்.
தூண்டுகோலாக நீங்கள் இருக்க வேண்டும்.
நல்லது.
செருப்பு என்று சொன்ன குடும்பத்திற்கு அந்த செருப்பின் பெருமை உணர்த்த வேண்டும்.
ஆமா.
கால நேரம் வரற்று முன்னாலதான் எனக்கு அந்த நல்ல வேலை நடக்கணும்.
சொல்லுங்க ஐயா.
இளவரசர் நகர்வலம் போகிறார்.
நகர்வலம் போறாருங்க, கூட போறது யார்?
அவரே எங்க?
நான் தானே.
நீதானே அவரே எங்க? எந்த இடத்துக்கு? கது கட்டு
என்ன சொன்னேப்பா?
ரகசியம்.
அதான் என்ன சொன்னியா?
ஏ ரகசியம்டா.
டே, ஒரு வாரமா காதுல சீவு ஓய்வுது.
ஐயா அதான் நாத்தடிக்குதான்
எல்லாம் சொன்ன தான் நாத்தடிக்குதா? இந்த காதுக்கு காது இதெல்லாம் சொல்லு.
அந்த காதை.